சுருக்கமான முறையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம்

இந்த இறுதி பத்தை நுழைந்தால் இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் அல்லாஹுடைய தூதர் நுழைந்து விட்டால் அவருடைய கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கீழாடையை இறுக்கமாக கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்கப் போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் முஃபஸ்ஸி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல கூடிய அறிஞர்களும் சத்த மிஸ்ரஹு என்றால் இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கி விடக்கூடாது கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஹலாலாக்கி இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்றுவிடக் கூடாது இபாதத்து தான் நோக்கம் என்பதற்காக மனைவிமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதருடைய மனைவி சொன்னார்கள் என்ன இபார தெரியுமா அரபியில இது சுபான் இலகு இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் சுபான் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி உனக்க வழிபாட்டின் மூலம் அல்லாஹுவை நின்று தொழுவதன் மூலம் குர்ஆனை ஓதுவதன் மூலம் அல்லாஹுவை திக்கர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹுவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அந்த தான் சொன்னார்கள் மன் காமரமதான ஈமானன் வஹ்திசாபன் இரவுகளில் ஈமானோடும் எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார் இந்த ஹதீஸை கேட்கும் பொழுது முக்மினுடைய உள்ளம் ஆனந்தம் அடையும் ஒரு முக்மின் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக எப்போது அதை அடைய போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவான் ஆனால் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எம்மை பாதுகாடாக மேலும்ச் சொன்னார்கள் மன் காம லயலத்துல் கத்ரி ஈமானன் வஹிஸாப غுஃபிரா லஹுமா தக்ததம மின் தம்பே யார் லயலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானோடும் நன்மையே எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் அப்லாலமீன் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அலை யுவர் செல்லர் சொன்னாகல் ஆஹ் அல தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வை கத அஹ் மேலும் சொன்னார்கள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹனுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை விட்டார்கள் உறவினர்கள் எனை எல்லோரையும் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் இவ்வாதச் செய்யுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழைகுவ செல்லம் தானும்

இந்த பத்து இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுவை வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் இந்த இறுதி பத்து பகல் பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு முக்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய பற்றியதாக பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக இபாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழிகு செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் என்னுடைய சோசியல் நெட்வொர்க்கு நெட்ஒர்க்கு வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது whatsapp வேலை கடையா மொபைலை தூக்கி ஓரத்திலே வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹ்வுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இந்த ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதம் ஆகும் ஃபரதல்லாஹ் அலைக்கும் சுயாமா அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்குகிறான் சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது வாசலை அல்லா அடைத்து விடுகிறான்

யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து நீங்கியவர் தான் இந்த லைலத்துள் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் இந்த அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள்